மாதிரி தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஏன் அருமா அந்த படிப்பை படிக்கணும், இவ்வளவு செலவழித்து வெளிநாட்டுக்கு வாரவை என்று சொன்னால் ஏன் அந்த டிகிரியை முடிக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கிற மாப்பிள்ளைகளுக்கு வந்து ஒரே ஒரு டிகிரி தானே, அதாவது வெளிநாட்டில் மாப்பிள்ளை, லண்டனில் மாப்பிள்ளை. இப்போ அப்படிப்பட்ட மாப்பிள்ளைக்கு பொம்பளை தேடணும் வேண்டாம், அவன் அங்கே யூனிவர்சிட்டி முடிச்சு தான் இருக்கணும்.
ம்.
விளங்க நினைக்கிறேன் நான் சொல்ல வர்றது.
ஆமாம்.
அதாவது வந்து வெளிநாட்டில் ஒரு ஆம்பளை இருக்கிறார், அவருக்கு மாப்பிள்ளை.
ஒரு செகண்ட் தம்பி, ஒரு செகண்ட் பாரு. ரவுராமண்ணா மேல இருந்தா வாங்க. இப்ப நான் தான் தனியா இருந்து நடத்தி கொண்டிருக்கிறேன். ஜஸ்டின் அண்ணா, ரவுராமண்ணா எல்லாம் நிக்கிறீங்க. நான் வெள்ளக்கல்ல இருந்து நான் தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். வாங்க. இது சுரேஷின் இது இல்லை, இது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நடத்துற ஒன்று தான். வாங்க, வந்தா தான் நாங்கள் நாலு விஷயத்தை உங்களோட அபிப்பிராயங்களை சொல்லலாம். மேல வாங்க.
மற்ற இந்த டாபிக் முதல்ல அந்த அக்கா கதைச்ச ஒரு அந்த
சொல்லுங்க. ஆ
இல்ல, இதே டாபிக்ல கதைக்கிறதுல குரணைக்காங்க இடையில ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, அந்த அப்போது அக்காவும் காய்ச்சிருந்தா வேற வேற இந்த வன்னி தமிழன் அதுகள் இதுகள் எல்லாம் போய் வன்னிமைந்தன் அதுகள் எல்லாம் போய் கதைக்கிறவன் மேலே இருந்து கதைக்கணும், அப்படியானவர்கள் இங்க வந்தா மேலே எடுக்காதீங்கோ, கீழே நின்று கேட்டுட்டு போகட்டும் எல்லாம் சொல்லியிருந்தாரு. அது உண்மையில அது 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 வந்து நான் முழுமையா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தெரியாது, எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமா ஒன்று சொல்றேன்.
ஆ
அது வந்து பிழையான கருத்து.
இல்ல இல்ல, அதுக்கு தம்பி இல்ல, அதுக்கு ஒரு கருத்து, அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்றாங்க.
என்றைக்கும் வந்து இல்லை நான் சொல்றேன் இல்லை இல்லை
இந்த இதுக்குள்ள நீங்க இப்ப அதை கொண்டு வந்து சரி இருக்க கூடாது. அதுக்குரிய கருத்து என்ன பிரச்சனை என்று சொன்னால்,
இல்லை நான் அதுதான் அது சந்தர்ப்பம் இல்லை நான் அந்த நேரத்தில் நான் மேலே வர்றதுக்கு கேட்டேன்னா அதில் என்ன மேலே ஏற்றாதபடியா நான்
இந்த கதையை நீங்க நான் அதுக்குரிய காரணம் தம்பி வேற காரணம். இதை இதுக்குள்ள விளங்கப்படுத்தினா நான் அந்த சப்டரை கொண்டு போயிடாது.
இல்லை நான் உங்களுக்கு ஒரு நான் என்னால் முடிஞ்ச ஒரு
அது வந்து நிதியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுகளுக்காண்டி ஒரு இதுகளை தவித்துக் கொள்றக்காண்டி தான் நாங்கள் அதை கதைக்கிறோம்.
இல்லை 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 என்னால் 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 முடிஞ்ச ஒரு சின்ன அட்வைஸ் உண்டு. அது ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாதது உங்களோட விருப்பம். சின்ன ஒரு அட்வைஸ் ஒன்று சொல்கிறேன்.
வாசன் நீங்கள் வாசன் நீங்கள் பொதுவா சொல்லுங்க, பொதுவா சொல்லுங்க.
என்னென்னு சொன்னால், அதாவது வந்து இப்போ நீங்கள் அர்ச்சுனா டாக்டருக்கு சார்பாக நாங்கள் எல்லாம் இருக்கேக்கல, அர்ச்சுனா டாக்டருக்கு சார்பாக இருக்கேக்கல வந்து எதிரியானவன், எதிரி இல்லாதவன், நண்பன், எத்தனையோ பல வேறுபட்டவர்கள் வருவார்கள். அவர்களுக்கு இதில் இருக்கிற சுரேஷ் அண்ணா, மற்ற இதில் இருக்கிற மற்ற மற்ற அண்ணாக்கள் மாதிரி அவர்கள் எப்படியாவது வேடம் போட்டோ இல்லாட்டி புலி வேடமோ பூனை வேடமோ இல்லாட்டி வெள்ளாடு வேடமோ ஏதோ போட்டு மேலே வரலாம். வந்து கதைக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகிற கருத்துகளுக்கு நாங்கள் எங்களுடைய சட்ட நியாயத்தின்படி நாங்கள் அர்ச்சுனா அண்ணாவுக்கு இந்த வழியில செல்றோம், அவர்களுக்கு உத்வேகமாக இருக்கிறோம், பின்புலமாக இருக்கிறோம் ரெண்டு நோக்கங்களை வச்சு அவர்கள் ஏதாவது மாறுபட்ட கருத்துக்கள் மாறுபட்ட இதுகளை சொல்லிக்கல அவர்களுக்கு தகுந்த கருத்து பதில்கள் சொல்லி விட வேணுமே ஒழிய அவர்களை மேலே தூக்காத கொள்ளாதே என்று சொன்னால் இது வந்து ஒரு சர்வாதிகாரம் மாதிரி. எல்லாரையும் வரவேற்கணும், எல்லாரையும் தூக்கணும்.
இல்ல இல்ல, இதுல தம்பி இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா நாங்க கீழே நின்று அதுக்கு சில இல்ல உங்களுக்கு இதுல இந்த கதையை இல்ல இல்ல இந்த சாப்டரை வந்து நீங்க மாத்தாதீங்க.
அதுக்கு வருபவர்களை விட ஒரு புத்திசாலியான அறிவுஜீவிகளான அரசியல் தெரிஞ்ச ஞானிகளாக இங்க பதிலளிக்கிறவர்கள் இருக்கணும். இப்ப சுரேஷ் அண்ணா போன்றவர்கள் எல்லாம் பல விஷயங்களை பார்த்திருக்கிறோம், பல விதப்பட்ட விடயங்கள் எல்லாத்தையும்.
இது அப்ப இதுல ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா பாருங்க, இந்த நீங்க உங்களை கதைக்க விட்டு நீங்க சாப்டரே வந்து மாத்துறீங்க.
சொல்வார்.
இப்ப நான் வந்து அது உங்களுக்கு நான் வெள்ளனக்க அதுக்குரிய டைம் வந்து சொல்லி கொடுத்து கதைக்க விட்டது. இப்ப இந்த கதையை வந்து இப்ப பாருங்க, நான் சுவாரஸ்யமா கொண்டு போய்க்க இதை நீங்க குழப்பினபடியே அங்கெல்லாம் கொண்டு போயே இல்லாது. அது இந்த கதையை வந்து இதுக்குள்ள செய்யாதீங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து காசு சேர்க்கிற தளங்களை தான் நாங்கள் முக்கியமா சொல்றோம்.
விளங்கல, நான் விட்டு விட்டு
வந்து பணம் சேர்க்கிற தளம் எல்லாம் வந்து எங்கட அதாவது அர்ஜுனா டாக்டர்னு அனுமதி பெற்று உண்மையான பேரை போட்டு சொல்ற கேளுங்களேன், உண்மையான பேரை போட்டு அர்ஜுனா டாக்டர் ஓகே இது பிரச்சனை இல்லை என்று சொன்னால் ஓகே.
இல்ல, குழப்பையில நான் சொல்றேன் வந்து அப்படியான கருத்துகள்
ஆனா எங்கட தளத்துல வந்து நான் உண்மையான சரியான முறையில நடந்து கொண்டிருக்கிறேன். இப்ப இந்த சனத்துக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அப்ப இதுவும் ஒன்று, அங்கே விந்தாக்கள்லாம் நிக்கிறோம், இங்கே விஞ்சாக்கள்லாம் நிக்கிறோம் என்று சொல்லி எங்கட தளத்துல காசு சேர்க்கிறன்ற எந்த திட்டத்துக்கும் எதுக்குமே இடம் இல்லை. அதுதான் ஒரு பிரச்சனை வந்து. எந்த இப்ப நான் டாக்டரு கூட வேணுமெண்டா அவன் அக்கௌண்ட் நம்பருக்கு காசு அனுப்பலாம், எங்கள்கிட்ட இருந்து காசு சேர்க்கிற வேலை இருக்காது. அப்ப டாக்டருண்ட அனுமதி இல்லாம இன்னொரு இடத்துல நாங்கள் நிதிகள் சேர்க்கிறேன்னு சொல்லிக்க இங்க இருக்கிறார்கள் அங்க போய் நிக்க வேற ஆக்கள் நினைப்பினா அப்போ ஓகே இவியல் எல்லாம் வந்து இப்போ ஒரே இதுக்குள்ள தானே இருக்கணும், இதான் தானே எல்லாருக்கும் விளங்காது. அந்த இதுகளை நான் முக்கியமா இதுக்குள்ள நின்று செயல்படுறது. இப்ப தளத்துல வந்து ஒரு 4-5 பேர் 10 பேரா நெடுகவே நிப்பினோம். அப்படியே நாக்களை தான் நாங்கள் சொல்றோம். அந்த நெடுகவே நிற்கிறார்கள், நீங்கள் அந்த இதுகளுக்குள்ள போகாதீங்க கொண்டு சொல்லி அவை பேருந்து வந்தாலும் சரி இதுக்குள்ள விராட்டிக்கும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட இல்லை. இது இப்படி ஒன்று ஒன்று இருக்குது. இப்ப நான் பாருங்க மற்றாக்களை மாதிரி 8 மத்தியாலம் 10 மத்தியாலம் 2 6 7 மத்தியாலம் நடத்துறதில்லை.
வந்து இப்படித்தான் செய்தது.
ஒன்லி 1.5 மத்தியாலம் 2 மத்தியாலம் தான் நடத்துவோம்.
அது இருக்கிறதும் இப்படித்தான் செய்தது. ரெண்டா க்ளோஸ் பண்ணி ஆனா அவங்க வந்து இப்ப இவன் ஒரு வருஷத்துக்கு முதலே ஒரு இந்தியனுக்கு நான் கொடுத்தேன்.
இவ்வளவு வந்து எங்களோட ஊர் சம்பந்தப்பட்ட சந்தோஷம் விரும்பினா அவைகளை ஏற்றுக்கொள்ளலாம், விருப்பம் இல்லை என்று சொன்னா அவை வராமல் விடலாம். அதை பற்றி நான் தண்டிக்கவே மாட்டேன்.
நான் இல்லை, நான் 3 பேர் 4 பேர் லோயருக்கால கொடுத்தது பிரைவேட் மோர்கேஜ் மாதிரி.
இதுதான் இந்த சட்டம்.
வாசனேன் போனவர்.
ம்.
இல்லை இல்லை அண்ணா மன்னிக்கணும், மன்னிக்கணும் அண்ணா மன்னிக்கணும். வணக்கம் எல்லோருக்கும். நானும் கேட்டுக்கொண்டு தான் இருந்தேனா. எல்லாரும் போய் எல்லாரும் டாக்டருக்காண்டி தான் இந்த தளம் திறந்திருக்கு. எல்லாரும் எந்த தளத்துலையும் போய் டாக்டருக்கு கருத்து வச்சா நாங்கள் அதில் நல்ல கருத்து வச்சா வன்னிமையினர் தளத்தை நான் பேரை சொல்கிறேன்னு குறை நினைக்காதீங்க. அந்த தளத்துக்கு போகிறவங்க இந்த தளத்துலையும் வந்து சில நல்ல கருத்துக்கள் வைப்பினம், நல்ல அட்வைஸ் கொடுப்பினம். அது யாரும் வந்து தளத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அனுமதியே இல்லை. சுரேஷனா சொல்லலாம். ஏன்னு சொன்னால் டாக்டருக்காண்டி தான் நீங்கள் தளம் திறந்த நீங்க.
நோ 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 தங்கச்சி, அந்த பிரச்சனை இல்லை. அதை பற்றி இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்ப நான் வச்சிருக்கிற அந்த கதையை உங்களுக்கு 10 தரம் திருப்பி திருப்பியும் சொல்ல இல்லாது. நாங்கள் அன்றைக்கு நான் விளங்கப்படுத்தி சொன்னான்.
சுரேசனா நான் கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன் சுரேசனா, நான் கீழே இருந்து கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன்.
ഇതിന്റെ கருத்து நான் என்னன்னு சொன்னால், நீங்க நிதி சேகரிக்கிற பிரச்சனைகள் இதுகளுக்குள்ள எல்லாம் எனக்கு வந்து தலை சுத்துற மாதிரியான ஒரு விஷயம். அதுகளுக்குள்ள இல்லை. இதுக்குள்ள முக்கியமா மெயினா மேலேறி வந்து கதைக்கிறார்கள் சில பேரை தான் நான் சொன்னா, மற்றாக்களை சொல்ல இல்லை. அது அவைன்ற பிரச்சனை.
ஓ விளங்குது.
அது கீழே நின்று கேட்கிறார்கள் எல்லாம் அவைய வேற தளத்துக்கு வர வேண்டாம்னு நாங்க சொல்ல இல்லை. நீங்க இங்க நின்று இங்கேயும் நின்று கதைக்கிறீங்க. இங்க வந்து அரை மத்தியாலம் காமத்தியாலம் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில நடத்துற ஆக்களை தான் நாங்கள் சொல்றோம்.
ஆம்.
நிகழ்ச்சியில முக்கியமான நின்று நடத்துற ஆக்களை வந்து அங்க யோசிச்சு செய்ய சொல்லி சொல்றோம். அவ்வளவுதான் பிரச்சனை ஒழிய மற்றபடி ஒரு தடவை பெற வேண்டாம்னு நாங்க சொல்லல தங்கச்சி.
ஓ என்ன சுரேசனா கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க.
அந்த கதையை நிப்பாட்டுங்க.
என்னன்னு ஆ சரி நான்
இது அதுக்குரிய சப்டர் இல்ல, அதுக்குரிய நேரம் இல்ல, வாதுற நேரம் இல்ல. நான் வேறு ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தேன்னா நீங்க அதை மாறி காய்ச்சி நிக்கிறீங்க.
ஆ
அதுக்கு பிறகு ஒரு நேரத்துல வந்து கதைங்க.
நீங்கள் அதுக்கு ஒரு டைம் ஒன்று ஒதுக்கி, நீங்கள் அதுக்கும் ஒரு டைம் ஒன்று ஒதுக்கி கொடுங்க.
அது டைம் இவ்வளவு நேரம் தங்கச்சி.
அதுல வந்து பேசுவினா.
ஒதுக்கினது. சரிம்மா, இப்போ உங்களால வந்து முதல் முதல் வந்து உங்களாலே வந்து ஒரு தளத்துல போய் நீங்க ஒரு கதை ஒன்றை சொல்ல போய் ஞாபகம் இருக்கா?
ஓ
உங்க நீங்களே இப்ப நீங்களே இதுக்குரிய காரணமா இருக்கிறீங்க. இல்ல மற்ற ஆக்களும் கேட்டு தெரியும் எல்லாருக்கும். ஒரு இடத்துல நீங்க ஒரு காரணத்தை சொல்ல போய் ஓ அவன் கோயிலாக்காதான் சொன்னவான்னு சொல்லி ஒரு ஆள் போட்டு கிளி கிளி எங்களை எல்லாம் கிழிச்சது.
அண்ணா அண்ணா இல்லை இல்லை சுரேஷ் அண்ணா, இல்லை இல்லை, அது தப்பு அண்ணா.
அதெல்லாம் விளங்கி கொள்ளுங்க. இதுக்கு நீங்களும் ஒரு காரணம்.
நான் அப்படி ஓ ஓ
இங்கே நின்று போட்டு அங்கே நின்று போட்டு போய் நிக்க தான் இந்த பிரச்சனை வருது. அப்ப கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நாங்க சொல்ற கதையை கதைக்க விடுங்க, விளங்கி கொள்ளுங்க. நீங்களும் இதுக்குள்ள ஒரு காரணமா இருக்கிறீங்க.
அண்ணா காரணமா.
சொல்லுங்க. நல்ல ஒரு தலைங்கத்தை கொண்டு வந்து நாங்கள் கதைக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு தரம் ஒவ்வொன்றுக்கா குழப்பினா நாங்கள் என்னத்தை கதைக்கிறது?
இல்ல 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 வரையினம் இல்ல சுரேஷ், இவ வரையினம் இப்படி ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லினம், பிறகு அப்படியே போகினம்.
இல்லை, நாங்களும் நல்ல டொபிக்கை கொண்டு வரைக்க அதுக்கு அதை குழப்புற மாதிரி டொபிக்கை குழப்புற மாதிரி ஆக்கள் இனிமேல் இதுக்குள்ள கேட்டால் உடனே பிளாக் அடிச்சு கீழே போட்டு விடுங்க. கீழே கீழே. ஏன்னா ஒரு கதையை கதைக்க வரைக்கும் அதுக்குரிய டைமில் அந்த கதையை கதைக்கணும், அதை குழப்பக்கூடாது. நாங்கள் ஒரு டொபிக்கை பற்றி கதை கேட்க வேண்டாம், அதுக்குள்ளே நான் இதை குறுக்க கதைக்கிறேன்னு சொல்லி நாங்கள் அந்த கதைக்கிற தளத்துக்குன்னு சொல்லி ஒரு கௌரவம் வச்சிருக்கிறோம். இதுல இவ்வளோ பேர் வந்து கேட்டுக்கொண்டு நிற்கிறதில்ல. ஒரு விஷயத்தை எடுத்து நாங்கள் கதைக்க வரைக்க எங்கட மைண்டை மாற்றி விட்டா கதைக்க இல்லாது. ஒரு ஆளுக்கு மேலே ஒரு ஆள் அடுக்கடுக்கா வாரது ஒரு அப்படி செய்யாதீங்க.
இல்ல இல்ல
தயவு செய்து ஒரு கதைகள் எது கதைக்க வருதோ அந்த கதைக்குள்ள மாத்திரம் நில்லுங்க. அந்த கதையை விட்டு போனீங்கன்னா நாங்கள் அதை செய்ய இல்லாது. நான் இப்போ ஒரு நல்ல விஷயம், இப்போ எங்களுக்கு முடிக்கிற நேரத்தில், இப்போ முடிக்கிற நேரம் வந்துட்டுது. முடிக்கிற நேரத்தில் நாங்கள் ஒரு நல்ல கதையை காய்ச்சி தான் முடிக்கிறாங்க. ஒரு சமூகம் சம்பந்தப்பட்ட கதையை காய்ச்சி முடிக்க அதுக்கு குறுக்க வந்து கதைக்கிற ஆக்கள்னு சொன்னால் தயவு செய்து இனிமேல் அப்படி குறுக்க வர ஆக்கள் காரணம் கொண்டு நான் இன்றைக்கு தான் கடைசி முதல்மா இருக்கும், நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அது கீழே இறங்கி நின்று போய் அந்த அடுத்த நேரம் வரைக்கும் கதைங்க. அதை குழப்புறன்ற மாதிரி தான் இருக்கும். நாங்களும் ஒரு நல்ல சமூக கருத்துக்களை கொண்டு வரைக்க வேணுமான்னு சொல்லி குழப்புறது இல்லை.
இல்ல அண்ணா, அண்ணா ஒரு அண்ணா சாரி, அண்ணா சாரி சாரி அண்ணா. அக்கா வந்து விளங்கி கொள்ளலை. நாங்கள் வந்து அந்த தளத்தில் போயிட்டு நீங்கள் இங்கே இருந்து கதைக்கிற வேலை அங்கே போயிட்டு மேலேருந்து கதைச்சா எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்தில் மட்டும் தானே. மற்றபடி கீழே இருந்து நீங்கள் பாருங்க கொள்ளுங்க, அதை வேணான்னு சொல்லவே இல்லையே, சொன்னது தானே. மற்ற எங்கட தளத்தில் வளமையாக வர வேலை வந்து மேலேருந்து கதைக்கிற வேலை வந்து மற்ற தளத்தில் போயிட்டு கதைக்காதீங்க. மேலேருந்து கதைச்சிங்கன்னா அவைகளுக்குள்ள பேர் தான் எங்களுக்கும் வரும். ஏன்னா ரெண்டுமே தொடர்பாகுது. அப்போ எங்களுக்கு புது பிரச்சனை வந்து விடும்.
சரி பொறுங்கள, ரெண்டு பேர் வந்து நிற்கணும், அவ கதைக்க பொறுங்க. இந்த சமூகம் சம்மந்தப்பட்ட கதையில கதைக்கணும்னு சொன்னால் கதைப்போம், இல்லைன்னு சொன்னால் நான் நிப்பாட்டிட்டு நாளை தான் தொடங்குவோம். இதெல்லாம் அதான் சொன்னேன். இது அன்புக்காண்டி இயங்குற தளம் ஒன்று மாத்திரம்தான். இதில் வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவ்வளோதான் பிரச்சனை.
விளங்க இல்லை.
இதுக்கு லெக்கும் எங்களுக்கு லெக்கோ அல்ல பிஸ்னஸோ வியாபாரமோ எதுவுமே இல்லை.
ஓகே.
டாக்டர் அர்ஜுனான்றவருக்காண்டி அவருக்கு ஏதாவது யாராவது சாணி அடிக்கவோ சேர் அடிக்க முற்பட்டால் அதுக்கான நியாயத்தை இதில் வச்சு கொடுப்பேன். அது எப்பவுமே இது தொடர்ந்து இது நடந்து கொண்டே இருக்கும். அவ்வளோதான் இதுன்ற நோக்கமே, அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. இதுக்காண்டி தான் நாங்கள் இதை பயன்படுத்துறது என்று சொன்னால், நீங்கள் யாராவது நீங்கள் உண்மையான தொடர்ந்து அவற்றை அட்ரஸ்கள் பேர்கள் ஊர்கள் போடுற ஆட்கள் யாராவது காசுகள் சேர்க்க வலிக்கிட்டா இதில் இருந்து கொண்டு போய் அங்கே நின்று கதைங்கோ. ஏன்னு சொன்னால் இதுதான் உண்மை. நீங்கள் இங்க இருந்து கன நேரம் இதுக்குள்ள நின்று கதைச்சு ஜட்ஜ் பண்றார்கள்.
இன்னொரு இடத்துலையும் போய் நின்று ஜட்ஜ் பண்ணிக்க இதுவும் அதுவும் ஒன்றுன்ற மாதிரி வருது. மற்ற ஆக்களை சொல்ல இல்லை. இந்த நாளை ஒரு 6-7 பேர் தான் இதுக்குள்ள தொடர்ந்து பயணிக்கிறார்களை தான் நாங்கள் சொல்ற முடியும். மற்ற ஆக்கள் எல்லாம் இல்லை, அதுவும் கூட பிரச்சனை. மற்ற ஆக்கள் எல்லாம் கீழே நிற்கிறார்களோ கதைக்கிறார்களோ அல்ல இதுல வந்து வந்து ஓட்டு கதைக்கிறார்களோ வேற பிரச்சனை. ஆனா முக்கியமா இவியலுக்கு ஒரு இதா இருக்கு, அவ்வளவுதான். மற்ற உங்களோட விருப்பம், அது நீங்க கதைக்கிற கதைக்காத உங்களோட விருப்பம். சரி, அதை கடந்து போங்க. மற்ற ரவி நீங்க சொல்லுங்க, என்ன JDL சொல்லுங்க. JDL
ஓம் ஓம். பிறகு ரெண்டும் ஒன்று சேர்ந்த மாதிரி தானேண்ணா, அப்படி தானேண்ணா வருது கதை.
இல்ல இல்ல, அதைத்தான் அவர் JDL சொல்ற மாதிரி அதை ரெக்கார்டா டாக்டருக்கு அனுப்பிக்க டாக்டர் வாப்பர் இங்கே நிற்கணும் அங்கே நிற்கணும்.
ம்.
ஏன்னா டாக்டருக்கு ஒன்றும் அதை பற்றி தெரியாது அவருக்கு. அப்ப அது ஒரு குழப்ப நிலைமையை உருவாக்கும், மற்றாக்களுக்கும் ஒரு குழப்ப நிலைமையை உருவாக்கும்னு சொல்றோம். ஆமாம் ஆமாம். வணக்கம் ராவணா.
வணக்கம் சுரேஷ் அண்ணே, வணக்கம் தளத்தினருக்கு அனைத்து என் இனிய நண்பர்களுக்கும் உள்ளங்களுக்கும் இரவு நேர வணக்கங்கள். குருணைக்கு அங்கடைய வரையலாம் பற்றி ஒரு அளவில் அவ்வளோ இப்போ வீட்டை வந்து சேர்ந்தேன் நான்.
ஆமாம் ஆமாம்.
வாங்க அண்ணா, வணக்கம் அண்ணா, வாங்க.
ம், என்ன சமூக கருத்து?
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு நல்ல தலைப்பொண்டு எடுத்துக்கொண்டு வந்தாங்க. அதுல 2 பேர் வந்து அதை காய்ச்சி குழப்பினா எனக்கு ஒரு இதாக போயிட்டு, என்ன நல்ல ஒரு தலைப்பு உண்டு.
குழப்பிட்டு அது.
ஏன்னா எனக்கு வந்து இந்த பாருங்க, இல்லை நாங்கள் அந்த கதைக்கிற நேரத்தில் 100 பேருக்கு மேலே வந்து நிற்கணும் என்று சொன்னால் நாங்கள் அந்த கதைக்கிற விடயங்கள் எல்லாம்.
பொறுங்க, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என்ன தலைப்படுது அந்த குழப்பினதுக்கு நான் இடையில வரையில தானே.
ஆமாம்,
நான் ராஜு. அந்த என்ன தலைப்படுத்துறது வந்த நீங்கள் சொல்லுங்க அப்போ.
நாங்கள் என்ன அடுத்த தலைப்பு என்னன்னு சொன்னா புலம்பெயர்
எனக்கு ஒரு 22 வயசு கட்டலாமா கட்டணுமா?
அப்படி இல்லை ஐயா, பாருங்க நான் சொல்றேன். புலம்பெயர் தேசத்துல இருந்து நாங்கள் என்னத்தை நோக்கி வந்து திருமணத்தை வந்து இலங்கையில கொண்டு போய் அந்த திருமணத்தை செய்கிறோம். இலங்கையில இருக்கிற ஆக்களை போய் செய்கிற நோக்கம் வந்து ஒன்றில் அந்த குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தை நோக்குறதுக்காண்டியா, அல்ல அந்த பிள்ளை அழகா இருக்குன்றக்காண்டியா, இல்லைண்டா வெளிநாட்டில இப்போ உதாரணத்துக்கு கட்டுறாக்கள் சொல்லி சொன்னா இங்கே இருக்கிற பிள்ளைகளை நாங்கள் கட்டினா அதற்கு சட்டங்கள் அதுகள் இதுகள் எல்லா பிரச்சனையும் தெரியும், எல்லா இதில் இருக்கும். ஒரு சின்ன பிரச்சனைன்றோன்னா டிவோர்ஸ் ஒன்று பக்கத்து பாயினம் அல்ல உடனே சட்டத்துறையை வந்து உடனடியாக நாடினம். அப்படி ஒரு பெரிய பிரச்சனைகள் இங்கே இருக்குது. இலங்கையில இருந்து வார பிள்ளைகள் என்று சொன்னா நாங்கள் இங்கே திருமணம் செய்து அவைகள் இங்கே வந்து அந்த இந்த ஊரை, அதாவது இந்த நாட்டை படிக்கிறதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷமா போயிடினோம். அதுக்குள்ள பிள்ளை ஊட்டியெல்லாம் பெத்துடினோம். பிறகு வந்து அவைகள் அதோடய இருக்கிறபடியால் அந்த குடும்பம் வந்து அமைதியா போகுதுன்று ஒரு ஆர் சொல்லினோம். அது ஒரு சிலர் சொல்லி பாருங்க, இது உண்மை, அதாவது இல்லை உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு நான் எனக்கு தெரியாது. ஆனா இப்படியும் ஒரு கொள்கையிலே.